உழைத்து உண்ணும் உணவே சிறந்த உணவு. அது பாருங்கள், அந்த பையனுடைய வயசு என்ன இருக்கும்? அநேகமாக ஒரு 15, 18, 20க்குள்ளே தான் இருக்கும். என்ன குடும்ப சூழ்நிலோ, பெயிண்டிங் வேலைக்கு வந்து அந்த இடத்துல இடம் வந்து சாப்பாடும் சாப்பிட்டுக்கணும். அதனால் இருக்கிறத வச்சு அந்த இடத்துல அவன் வந்து சாப்பிட்டுக்கிறான். பார்க்கும்போது எனக்கு அப்படியே கண்கள் கலங்கிடுச்சு. எந்த அளவு உழைப்புக்கு அந்த பையன் முக்கியத்துவம் கொடுக்குறான். அவன் நல்லா இருக்கணும், நம்மளாம் வாழ்த்துவோம். அதான் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவன் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு தன்னுடைய முதுகில் விறகு கட்டை சுமந்து விற்று வாழ்வது மக்களிடம் யாசகம் கேட்பதை விட சிறந்ததாகும். இதன் மூலம் அல்லாஹ் அவனுக்கு இழிவு ஏற்படாமல் தடுத்து விடுவான். மக்கள் அவனுக்கு கொடுக்கவும் செய்யலாம் அல்லது மறுக்கவும் செய்யலாம் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க. 1470 ஹதீஸ், 1471. அதான் எந்த அளவு முதுகில் விறகு கட்டை சுமந்து விற்று வாழ்வது யாசகம் செய்யறதை விட சிறந்ததுங்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம ஊரெல்லாம் பார்க்குறோம், நல்லா கை கால்கள் நல்லா இருக்கும், அவன் வந்து யாசகம் கேட்பாங்க. அடுத்த ஒரு ஹதீஸ் பாருங்கள். ஒருவர் தம் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ண முடியாது. தாவூத் நபி அவர்கள் தங்களின் கையால் உழைத்து உண்பவர்களாக இருந்தனர் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். மிக்தாம் அறிவிக்கிறார். 2072, 2073 ஹதீஸ். உழைத்து உண்ணும் உணவே நீங்கள் சாப்பிடுகின்ற உணவில் மிகச்சிறந்ததாகும் என்றும் நபி அவர்கள் கூறினார்கள். திருமதி, அல்லாஹ்வின் தூதரே, பரிசுத்தமான தொழில் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. ஒரு மனிதன் தனது கையால் உழைப்பதும் மோசடி இல்லாத நல்ல ஒவ்வொரு வியாபாரமும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். கவனிச்சிங்களா? மோசடி இல்லாத எந்த ஒரு வியாபாரமும் சூப்பரு, அதுதான் உங்களுக்கு நல்லது, பரிசுத்தமான தொழில் இது அப்படின்னு கேட்குறதுக்கு பதில் சொல்கிறாங்க. மோசடி இல்லாத நல்ல வியாபாரம். இன்றைக்கி மோசடி இல்லாத வியாபாரத்தை பார்க்க முடியுதா? அதாவது உழைப்பை கற்றுக் கொடுக்க நான் உத்தம நபி அவர்கள் சமூகத்தில் அன்சாரி சஹாபி ஒருவர் தன் வேலையை கூறி உதவி தேடினார். தங்களிடம் ஒன்றுமே இல்லையா என நபி அவர்கள் வினவ, அதாவது ஒருத்தர் வந்து அடிக்கடி யாசகம் கேட்டுக்கிட்டே இருக்கார். உன்கிட்ட ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட ஒரு கம்பளி இருக்குது, ஒரு கோவலை இருக்குது, அதை கொண்டு வான்னு சொல்கிறாங்க. அதை வந்து அப்படியே ஏலம் விட்றாங்க அந்த மக்கள்கிட்ட. அதில் கொஞ்சம் காசு வருது. இந்தா இதை வச்சுக்கிட்டு ஒரு கோடாலி, அதை என்ன சொல்கிறாங்கனாக்க, ஒரு கோடாலியும் வாங்கி என்னிடம் கொண்டு வாருங்கள். அதாவது ஒரு உணவுப் பொருளும் மற்றொரு திரகத்துக்கு ஒரு கோடாரியும் வாங்கி கொண்டு வாருங்கள் என கூறி அவ்விரு திரகங்களையும் அந்த சஹாபியிடம் நபி அவர்கள் ஒப்படைத்தார்கள். அவர் அவ்வாறே செய்தார். ஒரு மாதம் வரைக்கும் என்னை பார்க்கக்கூடாதுன்னாங்க. நபி அவர்கள் தங்களின் முபாரக்கான கரத்தால் அந்த கோடாரிக்கு கணை போட்டு அவரிடம் அதை கொடுத்து, இதை எடுத்து சென்று விறகு வெட்டி சம்பாதியுங்கள், 15 நாட்களுக்கு பின் இங்கு வாருங்கள், அதற்கு முன்னும் வர வேண்டாம் என கூறினார்கள். அவ்வாறே செய்தார். சில நாட்களில் அவர் 10 திரகங்களை சம்பாதித்தார். அது அவருக்கு தேவைப்படும் துணிமணிகளும் வீட்டுக்கு தேவையான தானியங்களும் மற்ற பொருட்களையும் வாங்கியிருந்தார். இந்நிலையில் அவர் கண்ட நபி அவர்கள், நீர் பிறரிடம் தேவையாகிய அருவருப்பான அடையாளங்களோடு மறுமையில் வருவதை விட தற்போது நீர் இருக்கும் நிலை எவ்வளவு அழகானது அப்படிங்கிறாங்க. சூப்பரா.